கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. சங்கீதம் 122ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சமாதானமும் சுகமும் எத்தனை பெரிய ஆசீர்வாதங்கள். எந்த குடும்பத்திலே தெய்வீக சமாதானமும் தெய்வீக ஆரோக்கியமும் இருக்கிறதோ அந்த வீடு பாக்கியம் உள்ளது. ஆம் தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. உங்கள் கவலைகள் எல்லாம் தேவனிடத்திலே சொல்லிவிடுங்கள், அவர் பார்த்து கொள்வார். நம் பிள்ளைகளுக்கு வியாதியோ கஷ்டமோ எது வந்தாலும் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை இல்லையா? நாம் இதையெல்லாம் ஆண்டவரிடத்திலே விண்ணப்பத்தோடு வேண்டுதலோடு நாம் கவலைகளை எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்திலே சொல்லிவிட்டால் அவர் நமக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைங்க. தேவனால் எல்லாம் கூடும். நமக்கு ஒரு கஷ்டம், நமக்கு ஒரு வியாதினா தேவனால் தாங்கிக் கொள்ள முடியாது. நாம் ஆண்டவரிடத்திலே நாம் சொல்லிவிடும் போது அவர் நமக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். உங்கள் கவலைகளை நீங்கள் விட்டுவிடுங்கள், ஆண்டவரிடத்திலே சொல்லிவிடுங்கள். மனுஷரிடத்திலே சொல்வதை காட்டிலும் தேவனிடத்திலே நாம் சொல்ல வேண்டும். சரிங்களா? மனுஷர்கிட்ட சொன்னால் ஒரு பிரயோஜனமே இல்லை. நாம் எல்லாவற்றையும் தேவனிடத்திலே சொல்ல பழகிக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே, எனக்கு இப்படிப்பட்ட வியாதி இருக்கிறது, எனக்கு இந்த இடத்துல வலி இருக்கிறது, எனக்கு சுகத்தை தாங்க, எனக்கு இந்த கஷ்டம் இருக்கிறது, எனக்கு அதிலிருந்து ஒரு சமாதானத்தை தாங்க, விடுதலை கொடுத்து ஒரு சமாதானத்தை தாங்க என்று ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். ஆண்டவர் இன்னைக்கு கொடுத்த உங்களுக்கு வார்த்தைகள், உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லியிருக்கிறார். அதனால் நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்கள் வீட்டிலே சமாதானமும் சுகமும் ஆண்டவர் இன்றைக்கு தரப்போகிறார். என்னோடு கூட சேர்ந்து செபியுங்கள். எனக்கு அன்பான தேவனே, அப்பா, நீர் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டே இருக்கிறீர் தகப்பனே. இன்றைக்கு யாரெல்லாம் வியாதியாய் ஆண்டவரே அப்பா கஷ்டத்திலே இருக்கிறார்களோ அவர்களுக்கு விடுதலை கொடுங்க, சுகத்தை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா உம்முடைய சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா நாங்கள் உமக்குள் சந்தோஷமாக இருக்க இப்போ நாங்கள் கர்த்தருக்குள்ளே எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க ஆண்டவரை எங்களை ஒப்பு கொடுக்குறோம். இன்றைக்கு யாரெல்லாம் ஆஸ்பத்திரியிலையும் வீட்லேயும் அப்பா உம்மை நோக்கி செபித்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுடைய கவலைகளை வியாதிகளை ஆண்டவரை மாற்றுங்க, சுகத்தை தாங்க, பலத்தை தாங்க ஆண்டவரே. பலவீனத்தில் என்னுடைய பலன் பூர்ணமாக இருக்கு என்று சொன்னவரே அப்பா அவர்களை பலப்படுத்துங்க, அவர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா உம்முடைய கரத்தில் ஒவ்வொருத்தரையும் ஒப்பு கொடுக்குறேன். இதோ ஆண்டவரே உம்மை நோக்கி என்னோட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா ஒரு சுகத்தை தாங்க, ஒரு சமாதானத்தை தாங்க, ஒரு விடுதலையை தாங்க ஆண்டவரே. நீரே ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். நீரே ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் கவலைப்படாதீங்க. கர்த்தர் இன்னைக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்திருக்கிறார். நீங்கள் அதை விசுவாசிங்க, சரிங்களா? Thank you.